தேர்தலில் கூட அவங்களுக்கு மறைமுகமா உதவுறதுக்காகத்தான் நிக்கலன்னு சொல்றாங்க.
vikravandi தேர்தல்
vikravandi தேர்தல் அவங்களுக்கு எங்களுக்கு நாங்க எங்களுடைய பா
பாமக
நீங்க மறைமுகமா உதவுறீங்க சார்.
அதெல்லாம் மறைமுகமான இல்லை,
தேர்தல் நீங்க தான் எதிர்னா
பாமக பாமக ஜெயிக்கிறது நீங்க உதவுறீங்க
எங்க இதுல எங்களை அதெல்லாம் பார்க்க அதெல்லாம் கிடையவே கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி எங்கிட்ட கேட்க கிடையாது, எங்க ஓட்டு போட மாட்டாங்க, அதை பத்தி இல்லை. அது விரும்புறவங்க ஓட்டு போடுவாங்க, அதுக்கே நாங்கள் போகல. எங்களை பொறுத்தளவுக்கு ஜனநாயக படுகொலை நடக்கும், அங்க வந்து உண்மையான தேர்தல் ஜனநாயகம் இருக்காது. அதை திமுக உடைய இது வந்து
சீமான் கூட கண்டெஸ்ட் பண்றாரு சார்.
சீமானுங்கன்னா அவருக்கு வேற, அது அவருடைய இது வேற, எங்களுடைய இது வேற இல்லை. அதனால எங்களை பொறுத்தளவுக்கு நியாயமான தேர்தல் நடக்காதுன்ற முறையில தானே ஒழிய எங்க பொதுச் செயலாளர் அறிவிச்சிருக்கார். வேற எந்த விதமான மருந்தும் கிடையாது, பயமோ இதோ இல்லை.
இல்ல இதே சூழல்ல அடுத்த உள்ளாட்சி தேர்தலும் வரும்.
சார். இந்த விஜய் விஜய் வராரு
இல்ல இல்ல இதே இதே விஷயம் உள்ளாட்சி தேர்தலும் வரும் அடுத்து வந்து.
அவங்க உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்தையும் இல்ல இல்ல அது உள்ளாட்சி.
அப்ப அன்னைக்கு பயந்துட்டு அன்னைக்கு பயந்துட்டு போட்டிடாம விட்டுருவீங்களா? ஏன்னா ஆளுங்கட்சியா திமுக தான் இருக்க போறாங்க, அதே எலெக்ஷன் கமிஷன் தான் இருக்க போகுது. இதே நீங்க சொல்ற பாயிண்ட்ல பார்த்தா அப்ப உள்ளாட்சி தேர்தல் புறக்கணிக்க போறீங்களா?
இப்ப நான் சொல்லிட்டீங்க, உள்ளாட்சி தேர்தல் பரவலா நடக்கிறது. இது ஒரு இடைத்தேர்தல் ஒரு தொகுதி, அது பரவலா உள்ளாட்சி தேர்தல். நீங்க எல்லா தொகுதியிலும் அவங்க அட்ராசிட்டி பண்ண முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது, அதுவும் செய்ய முடியாது. எல்லா ஊர்லயும் டூர் கூட்டிட்டு போனா எங்க கூட்டிட்டு போறது? எல்லாம் இங்க மாநிலம் விட்டு மாநிலமா கூட்டிட்டு போய் எத்தனை பஸ் வேணும்?
விஜய் வர போறாரு.
ட்ரெயினை வச்சுக்கிட்டா
விஜய் இப்ப எலெக்ஷன் இப்பெல்லாம் நிக்க போறல, டைரக்டா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் சிஎம் தான் அப்படிங்கிறாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
அது சரி, அது சரி.
ரெடி ஆயிட்டு
அவருடைய நோக்கம், அவருடைய தனித்து நிக்கிறா, அவரு பேசுறது வேற. அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும், எங்கிட்ட கேட்டீங்கன்னா எப்படி?
நீங்க தனிப்பட்ட முறையில விஜய் அனு விஜய் அபிமானி இல்ல நீங்க.
நான் ஏற்கனவே அபிமானிகளா சொல்லல, நான் அப்படி இல்லை. ஒரு இளைஞர் பொதுவாகவே இப்ப வெற்றி நாலு பேருக்கு உதவி பண்றீங்கன்னா உதவி பண்றேன், நான் உதவி பண்ணுவா இருப்பேன். இத்தனை ஊடக பெருமக்கள் இருந்தாலும் வெற்றி மாதிரி ஒரு தா ஒரு தாராள மனசுக்காரர் இல்லை அப்படின்னு சொல்லுவான். இல்ல சொல்றேன் ஒரு பேருக்கு இல்ல அப்படி சொல்லுவேன். இது என்னுடைய குணபலம், என்னுடைய குணத்தை சொல்றேன், என்னுடைய குணத்துல சொன்னேன் நான். தனிப்பட்ட முறையில என்னுடைய க நான் அப்ப அதிலே சொல்லிடுவேன், தனிப்பட்ட முறையில இளைஞர் புரட்சி தலைவர் மாதிரி கொடுக்க முன்வரணும்னு நினைக்கிறாரு சம்பாதித்த பணத்தை, அதை அதுக்காக பாராட்டினேன். அது கூட நீங்க போட்டு விட்டீங்க. எனக்கு அதை பற்றியே இல்லை, என்னுடைய தனி அதை பற்றி கூட சில ஸ்தலத்துல நான் போட்டேன், அதை பற்றி வைரலாகி அவர் சொல்லி நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னு. அதெல்லாம் யாரும் சொல்ல, எங்க பொதுச்செயலாளர் கேட்டாரு இந்த மாதிரி, சரி சரி அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டார். பார்த்தா உங்களை வச்சே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, நம்ம கட்சியை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, பூரா டிவில எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, பார்த்தீங்களா அப்படின்னாரு. பார்த்தேனே அப்படின்னு, சரி சரி அப்படின்ட்டாரு. வேற ஒண்ணுமே சொல்லல அவர், எடுங்கெல்லாம் சொல்லல.
அதிமுக இடைத்தேர்தல
எம்ஜிஆர் போல உதவி செய்யறதுக்கு எம்ஜிஆர் போல ஆட்சிக்கு வரணுன்றாரு.
அரசியல் ரீதியா எதிர்க்கிறீங்க, அரசியல் ரீதியா எதிர்க்கிறீங்க, அதுல மாற்றம் கிடையாது.
அவர் என்ன இருக்க வேண்டியதானே இல்ல. அதை அவர் நீ மரட்டும் தலைவரே, களத்துக்கு வந்து அவருடைய அவருடைய கொள்கை, அவருடைய இதெல்லாம் சொல்லி செயல்பாடு அதெல்லாம் சொல்லி எங்கிட்ட அண்ணா திமுகவை யார்கிட்டையும் போய் கூட்டணி பேச்சுவார்த்தை வைக்காது, எப்பவுமே இது வரைக்கும் வச்சதில்லை. அவங்க வந்து எங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு முன் வந்தாலே ஒழிய, நான் எங்க பொதுச் செயலாளரை பொறுத்தளவுக்கு எவ்வளோ அம்மா புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா வழியில அண்ணன் எடப்பாடியார் வந்து மிக மிக அற்புதமாக அதே வழியில இருக்கார். சரி, நன்றி தலைவா, எல்லாரும் ரொம்ப நன்றி, ரொம்ப நேரம்.